வணக்கம் நண்பர்களே. கனிமொழி எம்பி ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது கூறுகிறார், அதாவது கலந்துரையாடல் கூட்டம், அது ஒரு பத்திரிகை, பிரபல பத்திரிகை நடத்தும் கலந்துரையாடல் கூட்டம். அதில் பேசும்போது சொல்கிறார், இன்றும் நன்றாக கவனிங்கள், இன்றும், இன்று என்றால் இந்த பதிவு இடப்படும் முப்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்றும் அரசியல் பெண்களுக்கு சாதகமாக இல்லை. அவர் தந்தை ஆரம்பித்த, கனிமொழியின் தந்தை ஆரம்பித்த கட்சியில் அவர் எம்பியாக இருக்கிறார். அவர் தந்தை மகளுக்காக சில சலுகைகளை அளித்து அல்லது சில சாதகமான சூழலை ஏற்படுத்தி அவரை க ஆட்சிக்குள் கட்சிக்குள் கொண்டு வந்திருப்பார். அது ஆட்சியில் ஒரு எம்பி பதவி வாங்கி கொடுத்திருப்பார். அப்போவும் இன்னும் அவருடைய சகோதரர் ஸ்டாலின், நமது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். ஆனாலும் தனக்கு அரசியல் இன்னும் சாதகமான சூழல் இல்லை என்றால் என்ன அர்த்தம்? இந்த பொருள் என்ன? இன்றும் பெண்களுக்குன்னு ஒரு பொதுவாக சொல்லிட்டார் யார், கனிமொழி அவர்கள், பெண்களுக்கு என்று பொதுவாக சொல்லிவிட்டார். ஆனால் பெண்களுக்கு இன்றும் சாதகமான சூழல் அரசியலில் இல்லை என்றால் அவ்வளவு எளிதாக ஒரு பெண் அரசியலுக்குள் நுழைந்துவிட முடியாது. அப்படியே நுழைந்தாலும் தன் இடத்தை தக்க வைத்துக் கொள்வது என்பது பெரும் போராட்டம். பல அவமானங்கள், அசிங்கங்கள், ஏகப்பட்ட ஏமாற்றங்கள், துரோகங்கள், இதையெல்லாம் கடந்து, வழிகளை கடந்துதான் நாம் அந்த இடத்தில் தக்க வைக்க வேண்டியிருக்கிறது. கனிமொழிக்கே இந்த நிலைமை என்றால் மற்றவர்கள் அரசியலை நினைத்து பார்ப்பார்களா? சாமானிய குடும்பத்தில் இருந்து அரசியலுக்கு வர வேண்டும், அரசியலின் மூலமாக ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் மக்களுக்கு, பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த கனிமொழியின் பேச்சு சற்று ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். இந்தியாவினுடைய பெரிய அரசியல் குடும்பங்கள், அதாவது அரசியல் பின்புலம் நீண்ட அரசியல் வரலாறு கொண்ட குடும்பங்களில் கருணாநிதி குடும்பமும் ஒன்று. அவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு பெண் அரசியலுக்கு வருவது இன்றளவும் சாத்தியமில்லை, சாதகமில்லை என்று சொன்னால் இந்த பெண் இந்த பெண்கள் அரசியல் வருவதில் எத்தனை முரண்பாடுகள், எத்தனை கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை இந்திய அரசியலாளர்கள் புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக திமுகவினர் புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் அவர்கள் வழிகளை வெளிப்படுத்தவில்லை. அத்தனை வழிகள், தலைவரின் மகளுக்கே இந்த வழி என்றால் சாமானியமாக ஊராட்சி மன்ற தலைவியாக, பஞ்சாயத்து போர்டு தலைவியாக வருபவர்களுக்கு எத்தனை சவால்கள் இருக்கும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.